அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். கேதுவை பற்றி நிறைய நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஒரு முடக்கத்தை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும், சங்கடத்தை கொடுக்கும், விரக்தியை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருக்கோம். ஆனால் கேது என்று சொல்லக்கூடிய கிரகம் லக்கணத்திற்கு 7இல் இருந்தால் என்ன செய்யும்? லக்கணத்துக்கு 7ல கேது இருக்கலாமா? சத்தியமாக இருக்கவே கூடாது. லக்கணத்துக்கு 7ல கேது இருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய போராட்டத்தை வாழ்வதற்கே பெரிய சிரமங்களையும் சங்கடங்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்ப இந்த லக்கணத்திற்கு 7இல் கேது இருக்கக்கூடிய ஒரு நபருடைய ஜாதகத்தில் அது என்ன தோஷத்தை கொடுக்கும்னா இருதார தோஷத்தை கொடுத்துரும். கல்யாணம் லேட்டாகும். கல்யாணம் இதுல ரொம்ப முக்கியமானது என்ன சொல்றான்னா செவ்வாய் வீட்டுல கேது, சுக்கிரன் வீட்டுல கேது, சனி வீட்டுல கேது, செவ்வாய் கேது, செவ்வாய் வீட்டுல என்ன சொல்றான்னா கேது இருக்கு. செவ்வாய் ரொம்ப தோஷமானது. செவ்வாய் வீட்டுல கேது, சனி வீட்டுல கேது, சுக்கிரன் வீட்டுல கேது ரொம்ப கொடூரமான தோஷத்தை கொடுக்கக்கூடியது. ரெண்டாவது என்ன சொல்றான்னா ஜாதகத்தில் செவ்வாய் கேது சேர்க்கை என்பதும் ஒரு பயங்கரமான தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அந்த பயங்கரமான தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையுடைய அந்த அமைப்பு இருப்பதனால யார் ஒருவருடைய ஜாதகத்தில் ஏழுக்குடையவனோடு கேது சம்பந்தப்படுகிறானோ அல்லது ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறானோ அது சீக்கிரம் திருமணத்தை கொடுக்காது. திருமணத்தை தள்ளி போடக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும். ரெண்டாவது, ஜாதகத்தில் செவ்வாய் கேது சேர்க்கை என்பது ரொம்ப மோசமான சேர்க்கை. இது என்ன தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னா அந்யோன்யமாக ஒரு இடத்துல நன்றாக பழக வைக்கும். அந்யோன்யமாக பழக வச்சிரும். அப்ப அந்த அந்யோன்யமாக பழகி இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் அந்த இல்லற தாம்பத்திய சுகங்களை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துரும். ஒருவருக்கொருவர் என்ன சொல்றாருன்னா பரிமாற்றம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் கொடுக்கும். அப்படி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்து என்ன செய்யும்னா பின்னாடி பிரச்சனையை கொடுத்துரும். நம்ம இதையே சொல்றேன்னா ஒரு வீடியோவில் நான் புதன் தோஷமுடைய நட்சத்திரத்தை பற்றி பேசியிருந்தேன். அதாவது வந்து நான் என்னை பொறுத்தவரை என்ன சொல்றேன்னா, யாருமே எனக்கு வந்து என்ன சொல்றான்னா நண்பர்களாகவும் வச்சுக்கிட்டது கிடையாது. எல்லாரும் சிஷ்ய குரு சிஷ்ய, நான் உங்களை குருவா ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாதது அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம்தான். நான் பேசுகின்ற அனைத்து விஷயங்களுமே வந்து நான் பொதுவாக என்னுடைய அறிவுக்கு உட்பட்டது. என்னுடைய 27 வருட அனுபவத்தை தான் பேசினேன். யாரையும் சுட்டி காட்டி பேசுறாங்கன்ற அளவுக்கு வந்து எனக்கு வந்து யாரும் நெருக்கமான பழக்கங்கள் கிடையாது. ஒரு சகோதரி வந்து ஜோசியம் பார்க்குறவங்க பூராட நட்சத்திரத்தை பற்றி இவ்வளவு தவறாக பேசியிருக்கீங்க அப்படின்னு இருக்காங்க. பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்து வந்து என்ன சொல்றேன்னா, நீங்கள் நல்லாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள், உங்களுடைய முன்னோர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். இதே பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்து, ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்து, உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்து எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிடணும். நீங்கள் ஒருவர் வந்து நல்லா இருக்கிறேன், 4 பேருக்கு நல்லது செய்கிறேன், ஜோசியம் படிச்சிருக்கிறேன், நான் ஜோசியம் படிச்சிருக்கேன், எல்லாத்துக்கும் நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு ஏன் இந்த ஒரு மனதில் ஒரு அலர்ஜி வருகிறது? எத்தனையோ பேர் ஜோதிடரை வந்து குறை சொல்றாங்க, எங்களுக்கெல்லாம் அலர்ஜி வர மாட்டேங்குது. என்ன காரணம்னா அவனுடைய கருத்தை அவன் சொல்லிட்டு இருக்கான். என்னுடைய கருத்து என்பதை விட அதுல வந்து எத்தனை உங்களுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சல்ல நீங்க வந்து என்ன சொல்ற இப்படி எல்லாம் பேசாதீங்க அப்படின்னு. ஜோதிட சாஸ்திரத்துல வந்து என்ன சொல்லலாம்னா 99 கெட்டது இருக்கும், ஒரு நல்லது இருக்கும். 99 நல்லது இருக்கும், ஒரு கெட்டது இருக்கும். இதுதான் ஜோதிடம். அப்ப ஜோதிடம் முழுமையாக வந்து 100% உண்மைன்னு சொல்லிட முடியாது, 100% பொய்ன்னு சொல்லிட முடியாது. அப்ப எப்பயுமே ஒரு அரிசி 1 கிலோ வாங்கிட்டு வந்தோம்னா அதில் கல்லே இருக்காது என்று சொல்ல முடியாது. ஒரு கல்லுனாலும் இருக்கத்தான் செய்யும், ஒரு குருணனாலும் இருக்கத்தான் செய்யும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அந்த மாதிரி நட்சத்திரங்கள் பிறந்து நல்லா இருக்கீங்களா, கடவுள் எனக்கு இந்த மாதிரி சூழ்நிலைகளை விடவில்லையே அப்படின்னு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. என்னை போய் வந்து நீங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து மனசு சங்கடப்படுத்துற மாதிரி பேசுறீங்க அப்படின்னு. நீங்க ஒருத்தர் மட்டும்தான் பூராட நட்சத்திரத்தில் இருக்கீங்களா? என்கிட்ட வேலை பார்க்குற டிரைவரே வந்து பூராட நட்சத்திரம். அவன் எதனால் பாதிக்கப்பட்டான், அவனுடைய பிரச்சனை என்ன, அவன் என்ன பண்ணிட்டு வந்தாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்து நான் வேலைக்கு வச்சிருக்கேன். காரணம் வந்து என்ன சொல்றான்னா, அவன் ஒரு பாதிக்கப்பட்டவன், அவனுக்கு யாரும் வேலை கொடுக்க மாட்டாங்க. என்கிட்ட ஒரு ஆள்கிட்ட மட்டும்தான் அவனால வேலை பார்க்க முடியும் அப்படின்னு வச்சிருக்கோம். காரணம் வந்து யாரையும் குறிப்பிட்டு பேசுவதாக யாரும் நீங்கள் தர்க்கம் பண்ண வேண்டாம். பேட் கமெண்ட்ஸ் பண்றதுனாலே நான் வருத்தப்பட போறது கிடையாது. நான் பாட்டுக்கு என்ன சொன்னேன்னா எல்லாத்தையும் டெலீட் பண்ணி விட்டுட்டு உங்களுடைய அந்த நீங்க என்கிட்ட வந்து திரும்ப கமெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து அதுல ஒரு இது இருக்குது, அந்த மாதிரி பண்ணி விட்டுட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். காரணம் பதில் சொல்லலாம் மாட்டேன். அப்ப ஜோதிடத்தில் வந்து குறைகளை கண்டுபிடித்து நிறைவாக வாழ்வதற்கு தான் ஜோதிடம்.
அந்த நிறைவாக வாழ்வதற்கு தான் நம்ம இருக்கோம். இப்போ இந்த செவ்வாய் கேது வந்து என்ன சொன்ன லக்கணத்திற்கு ஏழில் இருக்கின்ற நிலை எந்த மாதிரி இருக்கும்னு சொல்றோம். இன்னுமே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு குழந்தை 30 வயதாகிறது, ஏழில் கேது. ஏழில் கேது அப்படின்னு சொல்லி வரும்போது அது என்ன செய்கிறது என்று எனக்கு திருமணம் வேண்டாம், திருமணம் வேண்டாம் என்று சொல்லி சொல்லி சொல்லக்கூடிய அந்த குழந்தை ஏன் வேண்டாம் என்று காரணத்தை சொல்ல மாட்டேங்குது. ஒரு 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 பொருள் எனக்கு சாப்பாடு, எனக்கு இட்லி வேண்டாம் அப்படின்னா எனக்கு இட்லி பிடிக்காதுன்னு சொல்லலாம். அப்ப அதற்கு விவரம் சொல்ல முடியாது. அங்க ஒரு ஏதோ ஒரு இருட்டடிப்பு என்பது ஒன்று இருக்கிறது. அதை தாயார் ரொம்ப வருத்தப்படுகிறது, தாயார் ரொம்ப வருத்தப்படுகிறது. ஆனால் வந்து என்ன சொன்னா அந்த குழந்தை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறது. செவ்வாய் கேது ஜாதகத்தில் இருப்பவர்கள் வந்து ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு மறைமுக வாழ்க்கை என்பது வந்து கண்டிப்பாக உண்டு. ஏன்னா செவ்வாய் வந்து எந்த ஆதிபத்தியம் உடையவன் அப்படின்னா காலபுருஷனுடைய லக்னாதிபதி பிளஸ் அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி என்று சொன்னால் 8ஆம் இடம் ஒரு மறைவு ஸ்தானம். அதனாலதான் அந்த மறைவு ஸ்தானாதிபதியோடு கேது சேர்ந்திருந்தால் அங்கு ஏதாவது ஒரு விதத்தில் என்ன சொன்னான்னா பெண்களோ ஆண்களுக்கோ அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் வந்து வந்து அதுல மாட்டிக்கிட்டு வெளியே போக முடியாத ஒரு சூழ்நிலைக்கு கண்டிப்பாக இருப்பாங்க. இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னா 100% இருக்குது. எந்த உலகத்திலேயுமே வந்து எந்த ஒரு மனிதனுமே தன்னுடைய உண்மையான சொரூபத்தை வெட்ட வெளிச்சமாக வெளியே கொண்டாந்து காட்டிக்கொள்ள மாட்டான். மாட்டாத வரைக்கும் வந்து என்ன சொல்றான் அவன் வந்து என்ன சொல்றான்னா ஜென்டில்மேன். மாட்டிய பிறகுதான் வந்து என்ன சொல்றான் அவன் ஜென்டில்மேனா ஜென்டில்மேனா இல்லைங்கிறது நமக்கு தெரியும். அதனால இந்த விழிப்புணர்வை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதற்கு காரணமே என்ன சொல்றான், ஏழில் கேது இருந்தால் கவனமாக இருங்கள், ஏழில் கேது இருந்தால் கவனமாக இருங்கள், தாம்பத்திய வாழ்க்கை வந்து பாதிக்கும். செவ்வாயோடு கேது சேர்ந்திருந்தால் கவனமாக இருங்கள், செவ்வாயோடு கேது சேர்ந்திருந்தால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து என்ன சொன்னான்னா ஒரு நட்பை கொடுத்து வந்து என்ன சொன்னான்னா பின்னாடி ஒரு பிரச்சனையை கொடுக்கும். உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டேன், ரெண்டு பேருமே சேர்ந்து தவறு பண்ணிட்டு கடைசியில உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம். இதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சு இருக்கிறதுனால இதை பல பேர் வந்து நம்ம ஜாதகம் பார்க்கறதுனால நாம் அதை இந்த பொது வெளியில இதை வந்து நம்ம வந்து ஓப்பனாவே பேசுறோம். அப்ப இதே மாதிரி வந்து ஏழில் செவ்வாய் கேது இருக்கிறவங்களும் செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கிறவங்களும் தாங்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம் என்பதை வந்து இப்ப உணர்ந்துருவாங்க.
உணர்ந்துருவாங்க. அப்ப உணர்ந்து என்ன சொல்றான்னா அதுல இருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் அவர்களுடைய மனோநிலையில் வரும். கண்டிப்பாக கடைசி வரைக்கும் எந்த மனிதனும் தவறு பண்ணி வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடியதுதான் இருக்கும் என்று யாரும் நினைக்காதீர்கள். வாழ்க்கையில் வந்து திருந்துவதற்கு ஒரு சந்தர்ப்பம் வந்து என்ன சொன்னானோ, ஒரு ஜோதிடத்துடைய துணுக்கை பார்த்து கூட வந்து திருந்தலாம் அல்லவா? அதற்காகத்தான் வீடியோ போடுகிறோமே தவிர வேற ஒன்றுக்கும் அல்ல. அப்ப இந்த செயல் செவ்வாய் கேது ஏழில் இருந்தால், லக்கணத்துக்கு ஏழில் இருந்தால் இருதார தோஷத்தை கொடுக்கும். இது ஒரு சட்டம். அந்த வர்க்கத்துல வந்து அந்த மாதிரி இருக்கும். செவ்வாய் கேது சேர்க்கை சுக்கிரன் வீட்டிலோ சனி வீட்டிலோ செவ்வாய் வீட்டிலோ இருந்தால் அது ரொம்ப வந்து என்ன சொல்றேன்னா உங்களை அலக்களிக்கும். அலக்களித்து நீங்கள் வந்து ஒரு மறைமுக வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. மறைமுக வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் தப்பித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் திங்கட்கிழமை திங்கட்கிழமை நீங்கள் நவகிரகத்தில் இருக்கிற கேது பகவானுக்கு தீபம் போட்டு வர வர கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் குறையும். அப்ப திங்கட்கிழமை திங்கட்கிழமை கேது பகவானுக்கு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வர வர கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் குறையும். அதிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கும் உங்களுடைய மனதில் வந்து சஞ்சலங்கள் இருக்கும். அதாவது வந்து தவறு பண்ணியவன் வந்து என்ன சொல்றான், சஞ்சலம் இல்லாமல் இருக்க மாட்டான். அவனுக்கு அந்த சஞ்சலம் இருக்கும். ஆனால் அந்த சிக்கலுக்குள்ள வந்து அது மாட்டி விட்டுட்டே இருக்கும். இந்த மாதிரி கிரக சேர்க்கையெல்லாம் ஆபத்தானது, அழிவுக்கு அறிகுறி. அதை புரியாமல் இருக்கின்ற வரைக்கும் வந்து என்ன சொல்றான்னா, நம்மளுக்கு புரியல அப்படின்னு சொல்ற வரைக்கும் வந்து அது பிரச்சனை தெரியாது. புரிந்து விட்டது என்று சொன்னால் அதிலிருந்து தப்பிப்பதற்குண்டான வழியை வந்து நாம் கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய நோக்கத்தில் தான் இந்த வீடியோ போடப்படுகிறது. எல்லாரும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. யார் மேலே யாரும் டென்ஷன் ஆகுறதுக்கோ இந்த வீடியோக்கெல்லாம் போடுறதெல்லாம் கிடையாது. என்ன காரணம்னா, என்னத்தே நமக்கு பொழப்பு நடக்கணும். ஒரே வரையும் சொல்ல போனோம், 4 வீடியோ போட்டோம்னா 4 பேர் தேடுவாங்க, 4 ஜாதகம் வரும், 4 பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அவருடைய பிரச்சனையை சொல்லுவாங்க. நம்ம வந்து பொழப்புக்காகத்தான், இப்பயும் சொல்றேன், ஒரு விதத்தில் 90% பொழப்புக்காகத்தான் வீடியோ போடுறது. 10% என்ன சொன்னான்னா வந்து சமூகத்திற்கு நம்மளாலும் ஒரு நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நோக்கம். நான் அதுக்காக 90% வந்து தர்மத்துக்காகவும் 10% பொழப்புக்காகவும் சொல்ல மாட்டேன். நானும் குடும்பஸ்தன் தான், எனக்கும் குடும்பம் இருக்கிறது. இன்னும் 2 குழந்தைகளுக்கு திருமணம் நடத்த வேண்டி இருக்கிறது. இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது. அதனால யாருக்கும் யாரும் ஜோதிடம் என்பது பொதுவானது.
கேது என்பது பொதுவானது. செவ்வாய் கேது சேர்க்கை என்பது வந்து அது கர்மத்தின் வினை. அந்த கர்மத்தின் வினையை வந்து என்ன சொன்ன எப்படி வேற இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு தீர்வு இன்னைக்கு சொல்லப்பட்டு விட்டது. பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.